படிக்கும் பொழுதே வந்து நீ படிக்க லாய்க்கில்ல, மாடு மேய்க்க தான் போவ அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாடு மேய்க்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரியாமலே நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். மாடு மேய்க்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய ஒரு கஷ்டம்தான். பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, என்னடா இவ்வளோலாம் படிச்சுவிட்டு போய் வாத்தியார் வேலைக்கு போயிட்டு ஒரு வேலைக்கு வெளில போவோம், மெட்ராஸ் போகலாம், சிங்கப்பூர் போகலாம், அங்கங்கே போகலாம் வரலாம், நீ போயிட்டு மாடு மேய்க்க போகிற அப்படின்னு. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் வெளில போக முடியாது. அதுதான் கொஞ்சம் வீட்லேயுமே எங்கள் வீட்டுக்காரமாவும் சொல்லுவாங்க, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டே தவிர இதுல இருந்தே இங்கே தான் வந்து மாட்டுக்கொட்டையிலே தான் கிடக்கிறேன், எங்கே வெளில போக முடியுது வர முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. வணக்கம், என் பேர் வந்து ராஜாஜி. ponparappi kudikadu கிராமம், Ariyalur மாவட்டத்தில் இருந்து பேசுகிறேன். கடந்த ஒரு 12-13 வருஷமாக வந்து இந்த மாட்டு பண்ணை ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எப்படின்னா, எங்கள் அம்மா வந்து பழைய காலத்துலேருந்து அவங்க மாடு பண்ணை தான் வச்சுருந்தாங்க. மாடு பண்ணை இல்லை, மாடு வச்சு பால் கறந்துட்டு இருந்தாங்க. நான் படிக்கிற வரைக்கும் டீச்சர் நீங்கள் படிச்சிருக்கிறேன். படிச்சுட்டு வேறு வேலைக்கு போகலாம் பார்க்கும்பொழுது அந்த அளவுக்கான சூட்டபுளாக ஒன்றும் வேலை எனக்கு கிடைக்கல. ஏன் நம்மள்ட்ட இருக்கிற வேலையை நம்ம செய்வோம் அப்படிங்கிறதுக்காக தான் அம்மா வச்சிருந்ததை அப்படியே நான் வந்து ரன் பண்ணேன். இந்த வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து நானும் பேசினேன், ஒய்ஃப்கிட்ட சொன்னேன், அவங்களும் ரைட்டு செய்யலாம் அப்படின்னாங்க. அன்னைக்கு வந்து ஒரு 3-4 மாட்டில் ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து ஒரு 28-30 மாடு அளவுக்கு இருக்குது. ஒரு 18 மாடுக்கு மேலே கறவையில் இருக்குது. படிக்கும் பொழுதே வந்து நீ படிக்க லாய்க்கில்ல, மாடு மேய்க்க தான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாடு மேய்க்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரியாமலே நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். படித்த பிறகு தான் வந்து சரி ரைட்டு ஓகே, மாடு மேய்க்கிறதும் வந்து நல்ல ஒரு தொழில் தான் அப்படிங்கிறதுல வந்து இதில் இறங்கி இத்தனை வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு தெரியுது, மாடு மேய்க்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய ஒரு கஷ்டம்தான். நானே தான் ஆரம்பித்தேன். இதில் நல்லது கெட்டது எல்லாமே வந்து நானே பார்த்துக்கிட்டேன். இப்போ மாட்டை வியாபாரிகிட்ட மாடு வாங்கிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், அவங்க ஒரு 6-6 லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் கொண்டு வந்து பால் கறந்தால் ஒரு 4 லிட்டர் 3 லிட்டர் தான் கறக்கும். அதோடு இல்லாமல் மாட்டுக்கு அதிகமாக வந்து செரிமான கோளாறு வரும். இந்த இதெல்லாம் வந்து சரி பண்ணி மாட்டு பண்ணையை ரன் பண்ணுறதுக்கே எனக்கு வந்து ஒரு 2 வருஷம் பக்கமாக ஆயிடுச்சு. அதுக்கு பிறகுலாம் வந்து நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, நானாக போயிட்டு கறந்தே பார்ப்பேன். மாட்டில் 2 வேளை கறந்து பார்த்து தான் மாடை வாங்கிட்டு வர்றது. ஏற்கனவே வந்து இந்த மாடுகள்லாம் வாங்கிட்டு வந்து வியாபாரிகள்கிட்ட வாங்கினாலும் சரி, வீட்டில் வாங்கினாலும் சரி, ஏன்னா விவசாயமே வந்து விவசாயியை வந்து ஏமாத்துற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இந்த மாட்டு பண்ணையை பொறுத்தளவுக்கு இருக்குது. நம்ம அதில் வாங்கிட்டு வந்து ஏமாந்ததெல்லாம் நிறைய மாடு. அதுக்கு பிறகு நானாவே சுதாரிச்சுக்கிட்டேன், இதுக்கு மேலே மாடு எங்கே வாங்கினாலும் சரி கறந்து பார்த்து வாங்குவோம், கண்ணுப்பட்ட மாடு தான் வாங்கணும், கண்ணு போடாத மாடு சென மாடு எதுவும் வாங்கக்கூடாது. ரொம்ப வெளியில் போய் மாடு வாங்கணும்னு வச்சிங்களேன், இப்போ ஈரோடு கரூர் போய் வாங்கிட்டு வந்தோம்னா மாடு சரியில்லைனா ரிட்டர்ன் கொண்டு போய் விட முடியாது. அதனால ஒரு லோக்கலில் ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே மாடு வாங்கணும் அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் போய்டும். ஏன்னா மாடு சரியில்லைனாலும் கொண்டுட்டு போய் விட்டுடலாம். இன்னை வரைக்குமே வந்து மாட்டு பண்ணையில் நஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க தவிர நான் என்னை பொறுத்தளவுக்கு நஷ்டம் கிடையாது. ஆனால் பால் வந்து ரெகுலராக நமக்கு இவ்வளோ ரூபாய் வேணுங்கிற அமௌண்ட்டு நம்ம கணக்கு பண்ணாலும் சரி, இல்லை அப்படின்னா லிட்ரு கணக்குலையாவது எனக்கு ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 110 லிட்ரு, மதியம் ஒரு 100 லிட்ரு, அந்த 200 லிட்டரு குறையக்கூடாது. குறைஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி மாடு எடுத்துக்கிட்டே இருப்பேன். சுழற்சி முறையில் வந்து 100 லிட்டரு ரெகுலர், காலைல 100, மதியம் 100, 200 லிட்டரு பால் இருக்கிற மாதிரி எடுத்தால் தான் நமக்கான வருவாய் கரெக்டாக இருக்கும். காலையிலையும் மாலையிலையும் வந்து எனக்கு ஒரு காலையில் ஒரு 110 லிட்டரு வரைக்கும் வருது, மதியம் ஒரு 100 to 105 litre கறவை பால் வருது. 200 லிட்டரு ஆவரேஜ் வச்சுக்கிட்டாலுமே எனக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 7000 ரூபாங்கிற மாதிரி வருவாய் வருது. 7000 ரூபாயில் ஒரு 3500 வரைக்கும் இந்த மாட்டு செலவு எல்லாம் போனாலும் மீதி ஒரு 3500 எனக்கு வந்து லாபம் கிடைக்கிது. 300 to 3500 ரூபா எனக்கு போதுமான வருவாய் வந்து நம்ம இந்த மாட்டு பண்ணையில் நல்லா இருக்குது. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் வெளில போக முடியாது. அதுதான் கொஞ்சம் வீட்லேயுமே எங்கள் வீட்டுக்காரம்மாவும் சொல்லுவாங்க, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே தவிர இதுலேருந்தே இங்கே தான் வந்து மாட்டு கொட்டையிலே தான் கிடக்கிறேன், எங்கே வெளில போக முடியுது வர முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து ஒரு சந்தோஷம், வெளியில் போக முடியல வர முடியலையே தவிர ஊரில் அனைத்து விசேஷமும் வந்து பகலில் போவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றாவே போவோம் வருவோம். எல்லா விஷயத்துலையும் வந்து ஜாலி, எங்களுடைய வாழ்க்கை வந்து ஜாலியாக இருக்கும். பசங்க நாங்கள் எல்லாருமே வந்து நல்லபடியாக இருக்கிறோம். இதிலெல்லாம் போட்டி பொறாமெல்லாம் மாட்டு பண்ணையில் இல்லைங்க. எல்லாருமே உழைச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு காசு உண்டு. உழைக்கணும், சாணி அள்ளணும். சாணி அள்ளுறதுக்கு வந்து அவங்க கூச்சப்பட்டாங்கன்னா கண்டிப்பாலாம் வந்து பண்ண முடியாதுங்க. நிறைய பேர் இப்போ வந்து ஃபோன் பண்ணிலாம் கேட்பாங்க, மாட்டு பண்ணலாம் வச்சுருக்கீங்க எப்படி நான் எதுனா இது மாதிரி வெளில ஐடியில் வேலை பார்த்துட்ருக்கேன், இல்லை வேற எங்கேயோ வேலை பார்த்துட்ருக்கேன், வந்தால் ஒரு 50,000 60,000 கிடைக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. 50,000 60,000ங்கிறதெல்லாம் வந்து சாதாரணம், கண்டிப்பாக எடுக்கலாம். திடீர்னு எடுக்க முடியாது. முதல்ல அவங்களுக்கு முதல்ல அந்த மாட்டை பிடிச்சிருக்கணும். இந்த மாட்டில் என்ன இருக்குது பார்த்தாவே தெரிஞ்சு போகும், இந்த மாடு எதுக்கு எப்படி நிற்கிது, என்னாச்சு ஏதாச்சுன்னு அவங்களுக்கு புரியணும். இப்போ எனக்கு தெரியும் இந்த மாடு என்ன ஏதுன்னு. நான் ஒரு ஆள் வேலைக்கு போட்டேன்னு வச்சுங்களேன், அந்த மாடு எத்தனை லிட்டர் பால் கறந்தது என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொல்லுவாங்க, இதான் கறந்து, ஏன் கம்மியாக இருக்குது, எந்த மாட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் கேட்டேனாவே அவங்க சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்க சொல்லலைனாலும் இந்த மாடு தான் பால் கறக்கல, எதுக்கு கறக்கல, என்ன அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்குவேன். அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டாதான் வந்து இந்த மாட்டு பண்ணையை வச்சு ஓட்ட முடியும், இல்லைனாலாம் ஓட்ட முடியாது. மாட்டு பண்ணை வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க நிறைய பேர் வந்து ஷெட்டு நிறையா போட்டுட்டு மாடு வாங்கி கட்டிட்டு, அது கடனுக்கு வாங்கி கட்டுவாங்க, பணம் கையில் இருக்காது, கடன் வாங்கி கட்டிட்டு ரொம்ப அவசரப்படுவாங்க. இதில் வந்த பிறகு வீட்டில் இருக்கவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக மாட்டு பண்ணை வைக்கும் பொழுது வீட்டில் இருக்கவங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும், அவங்களுடைய இதை கேளுங்க. தீவன பில்லு போடுறதுக்கு நிலம் இருக்கணும், தண்ணி வந்து இருக்கணும். அதே வாடகை தண்ணி வாடகை கொள்ளை வந்து வாங்கி நம்ம அதில் பயிர் வச்சோம்னு வச்சுங்களேன், நமக்கு இதில் வருவாய் வரதை பார்த்தாவே அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த கொள்ளை வந்து வேறு ஏதாவது பயிர் பண்ணலாம் அப்படின்னு அவங்க வந்து நம்மள்ட்ட போட்டிக்காக நம்மளை கேட்பாங்க. அப்போ வந்து நம்மளால் இந்த மாட்டு பண்ணை வந்து ரன் பண்ண முடியாது. அதனால் சொந்த நிலம் இருக்கணும், தண்ணி இருக்கணும். காலைல ஒரு 1.5 மணி நேரம், மதியம் ஒரு 1.5 மணி நேரம், நிலத்துல காலையில் ஒரு அரை மணி நேரம், மதியம் ஒரு அரை மணி நேரம் வேலை செஞ்சோம் அப்படின்னா ஓகே, நமக்கு போதும். லீவு கிடையாது நமக்கு.
லீவ் இல்லாத வேலை. லீவ் இல்லாத வேலைக்கு என்ன செய்யலாம்னா, ஒரு ஆள் யாராவது தெரிஞ்சவங்கள சொந்தக்காரவங்களே வந்து இருந்தாலும் ஒரு ஆள் வேலைக்கு வச்சுக்கலாம். இப்போ நான் வெளில போகணும் அப்படின்னா என் ஒய்ஃபும் அவங்களையும் வச்சு வேலை செய்வாங்கன்னா என் ஒய்ஃபுக்கு எல்லாம் தெரியும். மாட்டு பண்ணையை பொறுத்தளவுக்கு மாட்டுக்கு தேவையானதை நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். டெய்லியுமே அந்த மாட்டுகிட்ட வரமா, அந்த மாட்டுக்கு என்ன ஏது, காலையில் எழுந்துச்சுன்னா ஒரு 3, 3:30 மணிக்கு எழுந்திருப்பேன். மாட்டை வந்து ஃபுல்லாக பார்ப்பேன். மாட்டில் வந்து எந்த மாடு வலுவடிச்சிருக்கு, என்ன பருவத்து நிற்கிதா அப்படிங்கிறத வந்து ரெகுலராக வந்து பார்ப்பேன். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து சென ஊசி போடுறதுக்கு டாக்டர்கிட்ட சொல்லுவேன். இதெல்லாம் காலை நானே வச்சுருக்கிறேன், காளை மாடு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி வந்து பாட்டு வந்து ரெகுலராக காலையிலையும் மாலையிலையும் ரேடியோ போட்டுவிடுவோம். என்ன காரணம்னா, பால் கறக்கிற நேரத்தில் வந்து பஸ்ஸு போகிறது, ஹார்ன் அடிக்கிறது, போகிறது வர்றது சவுண்டு கேட்கும். ஏதோ ஒரு வெடி வெடிக்கும், இல்லை ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுது அப்படின்னு வச்சுக்கலாம், மாடு மிரளும். ஆனால் அதுக்காகவும் போடுவேன். மாடுங்களும் அதை கேட்குங்க. நம்ம காரைக்கால் எஃப்எம் வந்து எப்பொழுதும் ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஓடிக்கிட்டே இருக்குது பொழுது வந்து அவங்க பேசிக்கிட்டே இருக்குது, மாடு நமக்கும் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு அது நல்லா உன்னிப்பாக கேட்கும் மாடுங்க. காலையில் போடலை அப்படின்னாவே வந்து மாடு ஒரு சுணக்கமாக இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் பொழுதுக்குமே எஃப்எம் கேட்டுக்கிட்டே இருக்கும் மாடு. அதனால் எங்களுக்கும் ஒரு டைம் பாஸ் வந்து கோழிங்க, ஆடு, மாடு எல்லாருடைய வந்து ரொம்ப சந்தோஷம். வந்து மாடு தின்னு வெளியில் கொடுக்குறத கோழிங்க சாப்பிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பேரும் துணை. அதில் உண்ணி இருந்தால் போனால் வந்து நம்ம கோழியுமே வந்து திங்கும். சாணி எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய் குப்பையில் கொட்டிடுறோம் ஒரு குழியில். இந்த கழுவுறது எல்லாமே போயிட்டு ஒரு குழியில் விழுந்து அந்த தீவன பயிருக்கு வந்து போகுது. தீவன பயிருக்கு வந்து போகும்பொழுது வந்து அது ஒரு 7 பார்ட்டாக வந்து பிரித்து வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு பாட்டில் தண்ணியில் போகும் தீவன பில்லுக்கு. தீவன பில்லுக்கு போச்சு அப்படின்னா வந்து நமக்கு நல்ல ஒரு தீவனம் வந்து பசுந்தீவனம் வந்து நல்லா இருக்குது. அதுக்கு நான் இன்ன வரைக்கும் யூரியா போட்டதே இல்லை. ஒரு 5-6 வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன் தீவன பில்லு, யூரியா போடவே இல்லை. ஏன்னா இதனுடைய கழிவு தான் வந்து நமக்கு அங்கே போய்க்குது. அதே மாதிரி இந்த சாணி அள்ளி கொட்டுற இடத்துல வந்து நம்ம கோழிங்க மேயுது. கோழியாலையும் எனக்கு வந்து வருவாய், நல்ல ஒரு வருவாய் இருக்குது. எனக்கு அது வந்து கை செலவுக்கு ஆகிடும் அன்னைக்கு. மாட்டு பண்ணையாளர்கள்லாம் ஒரு வசதி என்ன அப்படின்னா, எங்களுடைய உழைப்பில் நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு லோன் வசதி எதுவோ வந்து நம்ம பேங்குக்கோ வேறு எந்த இதுலேயுமே போய் கேட்டோம் அப்படின்னா வந்து வேறு ஏதோ வீட்டை வச்சு கொடுக்குறேன், வேறு ஏதோ வச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே தவிர மாட்டு பண்ணையை வச்சு நம்ம வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்கம்லாம் வருது, பேங்க்ல வரது எல்லாத்தையுமே பார்க்குறாங்க, ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மாட்டு பண்ணை கொடுத்தால் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இன்னும் மாடு வாங்கி வளர்க்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் அது இருந்தாலும் இல்லைனாலும் கடன் வாங்கினா தான் கட்ட போகிறோம், எல்லாம் கட்ட போகிறது இல்லை. அப்படி இருந்தால் நமக்கு வந்து ஒரு வசதி. டெய்லியுமே நீங்கள் வந்து கால் பண்ணி பேசி வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நேரடியாக வாங்க. மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து 4வது ஞாயிற்றுக்கிழமை இல்லை 2வது ஞாயிற்றுக்கிழமை வாங்க. நேரடியாக வந்து பாருங்கள், மாடு எப்படி இருக்குது, பால் இருக்கிறது, போகிறது வர்றது எல்லாமே வாங்க. நான் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் மாடு வாங்கி ஷெட்டு போட்டு உங்களால் வந்து அந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியல, அந்த நேரத்தில் நட்டமாகி வந்து ரொம்ப பொருளாதார நிறையமாக வந்து நிறைய பேர் நட்டமான அப்படின்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களாம் வந்து இது மாதிரி வைக்கணுங்கிறவங்க வந்து வாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு 9:30 மணிலேருந்து ஒரு 3 மணி வரைக்கும் மேக்ஸிமம் வாங்க. அந்த நேரத்துக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு எனக்கு வந்து என்னால் முடிஞ்சால் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் அதில் ஒரு பயனடையலாம். 10 வருஷம் அளவுக்கு நான் வந்து மிஷின் இல்லை, கை கறவை தான். நாங்கள் 2 பேருமே ஒய்ஃபும் நானும் தான் கறப்போம். முதல்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ மிஷினுமே போட்டுக்கிறோம். மிஷின் போட்டதுனால கொஞ்சம் முது வலியெல்லாம் இல்லாமல், கை கால் வலி இல்லாமல் கொஞ்சம் ஓரளவு நல்லா ஒரு அழகாக டீசெண்டாக இத்தனை மணிக்கு எழுந்திரிச்சா இத்தனை மணிக்கு வேலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கரெக்டான முறையில் போயிட்டுருக்குறோம். வேலைக்கு போகணுங்கிற எண்ணமே இல்லை.
இதில் இருக்கிற வருவாயே போதும் அப்படிங்கிற மாதிரியே வந்து நான் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் படிச்சுட்டு இந்த பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, என்னடா இவ்வளோலாம் படிச்சுட்டு போய் வாத்தியார் வேலைக்கு போயிட்டு ஒரு வேலைக்கு வெளில போவோம், மெட்ராஸ் போகலாம், சிங்கப்பூர் போகலாம், அங்கங்கே போகலாம் வரலாம், நீ போயிட்டு மாடு மேய்க்க போகிற அப்படின்னாங்க. நான் வந்து அதெல்லாம் வந்து கேர் எடுத்துக்கல. எனக்கு தேவை நம்மளுடைய காலில் வந்து நிற்கணும், அவ்வளோதான். என்னை பார்த்துட்டு ஒரு 20 பேர்த்துக்கு மேலே வந்து ஒரு 10 மாடு 15 மாடு வந்து வாங்கி வச்சு என் லோக்கல்லையே என் கண்ணு முன்னாலேயே வந்து பால் கறக்குறாங்க. அப்படிங்கும்போது எனக்கு சந்தோஷம். இது வந்து அப்போ நான் வந்து வளர்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் மனசில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக மாடு மேய்க்கிறோங்கிற ஒரு எண்ணத்தை விட்டு உண்மையாக பால் கறந்து ஒரு வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை. நீங்கள் எல்லாருமே வரலாம்.